நாங்கள் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோன்னு கேட்டிங்கன்னா, புதுக்கோட்டை நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக புரட்சி இயக்குனர் அண்ணன் ப. ரஞ்சித் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் அண்ணன் உதயா அவர்களின் ஆலோசனையின்படியும் ஆதிதிராவிட மக்களுக்கு 1985வது வருடம் வளத்திராக்கோட்டையில் வட்டாட்சியர் அவர்கள் தலைமையில் 67 பட்டா வழங்கப்பட்டது, தோராய பட்டா. அதில் ஒரு 20 பட்டாவுக்கு மேலே வந்து இன்னும் கிராம கணக்கில் ஏற்றலை. பல முறை அதிகாரிகளை சந்தித்து மனு அளித்தாலும் எவ்வித நடவடிக்கையும் இல்லை. ஆவணம் கேட்டாலும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஆகவே நாங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி பொதுமக்களோடு இணைஞ்சு இங்கே வந்து ஒரு உண்ணாநிலை இதுக்கு ஏற்பாடு பண்ணோம். ஊரில் ஒருத்தவங்க நெருங்கிய உறவுக்காரவங்க தவறிட்டாங்க. அதனால் வந்து யாரும் கலந்துக்க முடியலை. இருந்தாலும் சொன்ன டயத்துக்கு சொன்ன நேரத்துக்கு நாங்கள் வந்து தோழர்களோட நாங்கள் வந்து எங்களுக்கு நீதி கிடைக்கிற வரலையும் நாங்கள் உணவு உண்ணாமல் இதே இடத்துல இருந்து எங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.
இந்தா. எடுத்தாச்சு, எடுத்தாச்சு.